ஓம் காளி தேவியே போற்றி போற்றி. ஓம் ஸ்ரீ காளி தேவியே போற்றி போற்றி. ஓம் பத்ரகாளி தாயே போற்றி போற்றி. என் அன்பு குழந்தையே, இந்த மங்களகரமான தினத்தில் உனது பிரச்சனைகளை எல்லாம் போக்கி நீ கேட்ட வரங்களை எல்லாம் உனக்கு அள்ளி கொடுக்க வேண்டும் என்று வந்திருக்கும் இந்த தாயை அவமதித்து விடாதே என் தங்கமே. இந்த பதிவை முழுமையாக கேட்டுவிட்டு செல் என் குழந்தையே. என் அன்பு குழந்தையே, உன்னுடைய காலகட்டத்திற்கு ஒரு முடிவு கட்ட வேண்டும் என்று உன் அன்னை இப்பொழுது வந்திருக்கின்றேன் என் தங்கமே. உன்னுடைய வேதனைக்கு முற்றுப்புள்ளி வைக்க வேண்டும் என்று வந்திருக்கின்றேன் என் தங்கமே. இந்த நேரத்தை தேர்ந்தெடுத்து வந்திருக்கின்றேன் என் குழந்தையே. காரணம், அதிவேகமாக வந்து கொண்டிருக்கும் புயலாக உனக்கு கொடுக்க போகும் ஒரு காரியத்திலிருந்து உன்னை மீட்டெடுக்க தயாராக நான் நின்று கொண்டு இருக்கின்றேன் என் தங்கமே. அதற்கு உனக்கு நான் பாதுகாப்பாக நிற்க வேண்டும் என்பதுதான் உன் தாயின் எண்ணமாகவே இருக்கின்றது பிள்ளையே. இருக்கும் கெடுதல்கள் நினைக்காத உனக்கு கெடுதலை நினைப்பதை தவிர வேறு நினைப்பதற்கு இங்கு ஆள் இல்லையே என்று ஆகிவிட்டதே என் குழந்தையே. யாருக்கும் எதுவும் சிறிதாக கூட ஆகிவிடக்கூடாது என்று ஒவ்வொரு காரியத்திலும் அக்கறையாக இருக்கும் என் குழந்தைக்கு ஒரு காரியத்தில் கூட அக்கறை காட்ட யாரும் இல்லையே என் தங்கமே. அதுவும் உனக்கு நெருக்கமாக உறவு என்று சொல்லிக் கொண்டிருந்த அந்த வார்த்தை உனக்கு கலங்கடிக்க விட்டது. என் மனம் கலங்கிவிட்டது. அந்த நேரத்தில் உன்னை இதுபோல் செய்கிறார்களே என்று வேதனை மட்டும்தான் என் தங்கமே. நான் உனக்கு உறவாக இருப்பேன் என் தங்கமே. நான் உன் உறவுகளுக்கு நன்றி கேட்க உறவாக நான் இருக்கின்றேன் என் தங்கமே. நன்மை பெறும் வரைதான் நீ தேவைப்படுகின்றாய். உன்னுடன் இருந்து ஏதாவது கிடைக்கிறது என்று நினைக்கும் அந்த தருணத்தில் மட்டும்தான் உனக்காக இருக்கிறார்கள். உன்னிடமிருந்து எதையாவது பெற்றுக்கொள்ள முடியும் என்ற அந்த பின்தான் உனக்காக தலையாட்டி கொண்டு உன் பின் இருக்கிறார்கள். உன்னிடம் இருந்து உதவிகள் வந்து கொண்டு இருக்கும்போது உன்னை மதிக்கிறார்கள். நீ சொன்னாலும் அதை செவி கொடுத்து கேட்டுக்கொண்டு இருக்கிறார்களோ இல்லையோ, ஆனால் சரி சரி என்று சிரித்து கொண்டு இருப்பார்கள் இவர்கள். இனிமேல் உன்னிடத்தில் இருந்து எதுவும் கிடைக்காது என்று தெரிந்த பின்னரே உனக்கு எதிராக எதிரியாக மாறிவிட்டார்களே என் தங்கமே. உனக்கு யார் யார் துரோகியாக இருக்கிறார்கள் என்று இவர்கள் சென்று கொண்டு தேடிக்கொண்டிருக்கிறார்கள். தனியாக நிற்பதை விட கூட்டமாக நின்றால் அதில் பலம் சேரும் என்று அறிந்து கொண்டு அவள் தேடிக்கொண்டு சென்றிருக்கிறாள் என் தங்கமே. அவளிடம் பேச்சு கொடுக்கும் ஒவ்வொருவரிடமும் உன்னை பற்றியும் பேசி அவர்கள் மனதில் உன்னை என்ன நினைத்து கொண்டிருக்கிறார்கள் என்பதை அனைத்தையும் அறிந்து அவர்களையும் உனக்கு எதிரியாக மாற்றி இவளும் உனக்கு எதிரி அவர்களும் உனக்கு எதிரி என்ற ஒரு கூட்டமைப்புக்குள் உனக்கு எதிர்பலத்தை சேர்த்து கொண்டிருக்கின்றார் என் தங்கமே. அவர்களின் மனதில் நீ எந்த நிலையில் இருக்கிறார்கள் என்பதை தெரிந்து கொள்கின்றார். அவர்களுடன் இவள் கைகோர்த்து உனக்கு தீவினை செய்ய அவள் கைகோர்த்து நிற்கின்றார்களே. அப்பொழுது உன்னுடைய எதிரியே அவள் சந்தித்தாள் என் தங்கமே. அவர் உனக்கு செய்வினைகளை செய்திருக்கிறார்கள் என்பதையும் தெரிந்து கொண்டாள் என் தங்கமே. பேசிக்கொண்டு இருக்கும்போதே அவன் உன்னை பற்றி உனக்கு செய்த செய்வினைகளை பற்றி சொல்லிக்கொண்டு இருக்கும் பொழுது இவளும் ஒரு காரியத்தை சொன்னால் அந்த காரியம் என் காதில் விழுகும் பொழுது நான் உணர்ச்சியற்ற சிலையாகவே மாறிவிட்டேன் என் தங்கமே. அந்த இடத்திலேயே அப்படியே கொடூரமான எண்ணம் கொண்ட இவர்கள் எல்லாம் இங்கு வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள் என்பதை முதலில் நீ புரிந்து கொள்ள வேண்டும் என் தங்கமே. இவர்கள் எல்லாம் கருணையே இல்லாதவர்களாக மனதில் ஈரம் இல்லாமல் இருக்கிறார்கள். இவர்களுக்கெல்லாம் கர்மவினை இல்லையா? இவர்களுக்கெல்லாம் தண்டனை கிடைக்காதா ஆண்டவா என்று நீ என்னிடம் கேட்ட கேள்வி என் செவிகளில் ஒலிக்கின்றது என் தங்கமே. அப்பொழுதுதான் அவர்களின் முடிவுகளை என் கண்ணில் தெரிந்தது. அவர்கள் வேண்டாமல் இவர்கள் வேண்டுமானால் உன்னை அழிக்க இப்படி வேகமாக ஓடிக்கொண்டு இருக்கலாம். ஆனால் அவர்களின் முடிவு மிகவும் கொடூரமான முடிவாக இருக்கும், மிகவும் வேகமாக இருக்கும். அணு அணுவாக சித்திரவதைகளை அனுபவித்து படிக்கலியே கிடந்து அவர்கள் நேசித்த உறவுகளேயே இன்னும் இது போகவில்லையா என்று கூறுவதை அனைத்தையும் அவர்கள் செவியில் விழுந்து அவர்கள் செவியின் வழியாக அதை கேட்டு மனம் நொந்து இத்தனை அனுபவித்த பிறகுதான் இவர்களின் அந்த உயிரிழப்பு உயிர் பிரிவு அந்த ஒரு தருணம் நடக்கும் என் தங்கமே. அந்த ஒரு தருணம் அவர்களுக்கு நடக்க இவ்வளவு வேதனைகளை அவர்கள் தாண்ட வேண்டும் என்பதுதான் இந்த தாயின் முடிவு இப்பொழுது என் தங்கமே. அந்த ஒரு சிரமத்திற்கு உள்ளாகி இருக்கிறார்கள் இவர்கள் என் தங்கமே. அவர்களின் முடிவுகளை என் கண்களால் கண்டு பிறகுதான் என் முடிவு உன்னிடம் சொல்ல வந்தேன். நீ எத்தனையோ உதவிகளை செய்து இருக்கின்றாய், கேட்டும் செய்து இருக்கின்றாய், கேட்காமலும் பல உதவிகளை அவர்களுக்கு செய்து இருக்கின்றாய் என் தங்கமே. அதை பற்றி எண்ணம் எல்லாம் அவர்களுக்கு சிறிது கூட அவர்களுக்கு இருந்ததில்லை. இவர் நமக்காக உதவி இருக்கிறார் என்ற நன்றி உணர்வும் அவர்களுக்கு என்றும் வருவது இல்லை என் தங்கமே. அதை அவர்கள் நினைப்பதே கிடையாது. நன்றி கெட்ட ஜென்மங்கள்தான் என் தங்கமே இவர்கள். நன்றியை மறந்துவிட்டு திரிகிறார்கள். அதை நீ ஒரு நாளும் சொல்லிக் காட்ட தேவையில்லை. நீ ஜாக்கிரதையாக மட்டும் இரு என் தங்கமே. உனக்கு நான் இருப்பேன் என் தங்கமே. நன்மையை செய்தவனுக்கே அதை செய்தவனுக்கே தீமையை கொடுக்க வேண்டும் என்ற ஒரு முடிவோடு இவர்கள் வந்திருக்கிறார்கள். அவர்கள் சொன்ன வார்த்தைகள் மனம் கலங்கடித்து விட்டது. அவர்கள் சொன்ன வார்த்தைகள் எல்லாம் மனதை கலங்கடிக்கும்படியான விஷயங்களாகவே இருந்தது என் தங்கமே. எப்பொழுது தெய்வத்தின் வழிபாடு, எப்பொழுதும் தெய்வத்தின் பாடல்களும் எப்பொழுதும் தெய்வத்தின் வாக்குகளும் உன் செவிகளில் படுமாறு நீ இருக்க வேண்டும் என் தங்கமே. வேறு யாருடைய வார்த்தைகளும் கேட்டு மயங்கிவிடாதே. நான் சொல்வதை கேள். சித்தம் கலங்கி நீ இருக்கும் இடத்திலேயே, இருக்கும் வழியிலேயே, இருக்கும் ஊரிலே உடைகளை கிழித்து கொண்டு பைத்தியக்காரனாக நீ அலைய வேண்டும் என்பது அவர்களின் எண்ணமாக இருக்கின்றது. இதை நடக்கக்கூடாது என்று நான் பலமாக இருக்கின்றேன். நீ காரியத்தில் கண்ணாக இரு என் தங்கமே. உனக்கு வேண்டியதை நான் தருகின்றேன். காரியத்தோடு நடக்க வேண்டும். உதாரணமாக இரு என் தங்கமே. நீ உதாசீன செய்து விடாதே. எதையும் ஜாக்கிரதையாக ஒவ்வொன்றையும் கவனமாக செய் என் தங்கமே. ஜாக்கிரதையாக இருந்தால் மட்டுமே அவனை வெல்ல முடியும். இப்படியெல்லாம் இருக்காவிட்டால் எவ்வளவு பெரிய ஆபத்தில் நீ சிக்கிக் கொள்வாய் என் தங்கமே. நான் சொன்னபடி இருக்க வேண்டும். உன் கைப்பிடித்து நான் உன்னை அதிலிருந்து மீட்டு எடுத்து விடுவேன் என் தங்கமே. நான் சொன்னதை நீ தவறவிட்டால் நீ தவறி போய்விடுவாய் என்பதை மனதில் வைத்துக்கொள் என் தங்கமே. நான் சொன்னது அனைத்தும் உன் மனதில் இருக்க வேண்டும். அதை கவனத்தோடு நீ செய்து கொள்ள வேண்டும். ஒவ்வொரு ஆபத்தில் இருந்தும் உன்னை காப்பாற்றிவிட உன் அன்னை நான் மறப்பதில்லை.
ஆனால் இந்த தெய்வ வாக்கை கேட்பதற்கு மட்டும் ஒரு சில முறை நீ மறந்து விடுகின்றாயே, இது நல்லதா என் தங்கமே? தெய்வம் உனக்கு துணையாக, தெய்வ சக்தி உனக்கு துணையாக, தெய்வ ஆசிர்வாதங்கள் உனக்கு துணையாக இருக்கும் இந்த வேளை அவனால் ஒன்றும் செய்ய முடியாது என்பதை மட்டும் உறுதியாக உன் தாய் உன்னிடம் வந்து கூறிக்கொள்ள வந்தேன். எந்த அச்சமும் பயமுமின்றி நீ நிம்மதியாக கண்ணுறங்கு என் கண்ணா என்று சொல்ல வந்தேன் என் தங்கமே. உனக்கு பலமாக நான் இருக்கின்றேன். உனக்கு பலவீனமான அனைத்தையும் அழித்து கொடுப்பேன் என் தங்கமே. ஓம் காளி தேவியே போற்றி போற்றி. ஓம் மகா காளியே போற்றி போற்றி. ஓம் பத்ரகாளி தாயே போற்றி போற்றி. வாழ்க வளமுடன்.